அமெரிக்கா போய்ட்டு திரும்ப வந்து இறங்குறப்பவா இது நடக்கணும்? குன்றக்குடி யானை மரணம் ரகசிய பரிகாரம் ஆரம்பம். காரைக்குடியில் உள்ள குன்றக்குடி சண்முகநாதர் கோவிலில் சுப்புலட்சுமி என்ற கோவில் யானை இருந்து வந்துள்ளது. இந்த யானை இருப்பதற்காக ஓலை கொட்டகை வைக்கப்பட்டிருந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த 12ஆம் தேதி இரவு ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக ஓலை கொட்டகையானது தீப்பிடித்து எரிய ஆரம்பித்து அதிலிருந்த யானைக்கு ஆபத்து நேர்ந்துள்ளது. தீப்பிடித்த நிலையில் யானையை காப்பாற்ற அங்கு யாருமே இல்லாமல் யானையின் உடல் முழுவதும் தீக்காயங்கள் ஏற்பட்டு கட்டப்பட்டிருந்த யானை சங்கிலியை அறுத்துக் கொண்டு அந்த இடத்திலிருந்து தப்பிக்க முயற்சித்துள்ளது. இருப்பினும் கூட யானையின் உடல் முழுவதும் தீக்காயங்கள் ஏற்பட்டதால் யானை இறந்துவிட்டது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இல்லாத நிலையில் கோவிலில் உள்ள யானை தீப்பிடித்து இறந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த யானையின் சக்தியானது அந்த கோவிலை சுற்றிதான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதே கோவிலில் மீண்டும் மற்றொரு யானையை கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்று அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் கூறி வருகின்றனர். மேலும் சுப்புலட்சுமி என்ற யானை அந்த கோவிலில் ஒரு வருடம் அல்ல, கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேல் அந்த கோவிலில் வாழ்ந்து வந்துள்ளது. இப்படிப்பட்ட கோவில் யானை திடீரென்று தீப்பிடித்து கோர விபத்து அடைந்தது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியதோடு தற்போது தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருப்பவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே முதல்வர் குடும்பத்தில் அவ்வப்போது பரிகாரம் செய்து கொண்டு உள்ளவர்களும் இதற்காக ஏதேனும் பரிகாரங்கள் செய்து கொண்டுள்ளதாக சில தகவல்கள் வெளியாகி வருகின்றன. கோவில் சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்வது என தொடங்கி கோவிலுக்கு சொந்தமான பொருட்களை பயன்படுத்துவது, அலுவலக நேரங்களில் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செய்யாமல் அதிகாரிகள் தங்களின் சொந்த வேலைகளை செய்வது என பல விஷயங்கள் நடந்து வருகிறது. சமீபத்தில் கூட இந்து சமய அறநிலைத்துறையை சேர்ந்த பெண் அதிகாரி ஒருவர் வேலை நேரத்தில் பொதுமக்களை காக்க வைத்துவிட்டு அலுவலகத்தை வெளியிலிருந்து பூட்டிவிட்டு தனியாக ஒரு ஆணுடன் இருந்தது போன்ற வீடியோவும் சமூக வலைதளத்தில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வந்தது. இதுபோன்று தொடர்ச்சியாக பல சம்பவங்கள் நடந்து வரும் வேளையில் தற்பொழுது இந்து சமய அறநிலையத்துறையின் மெத்தன போக்கால் சுப்புலட்சுமி என்ற ஒரு யானையே உயிரிழந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சுப்புலட்சுமி என்பது ஒரு யானை மட்டுமல்ல, பலருக்கும் தெய்வமாக பல வருடங்களாக இந்த கோவிலில் இருந்துள்ளது என்று பக்தர்கள் பலரும் தங்கள் வருத்தத்தை தெரிவித்து வருகின்றனர். இப்படி ஒரு சம்பவம் நடந்தும் அங்கு பொறுப்பில் இருக்கும் அதிகாரிக்கு எந்த ஒரு தண்டனையும் வழங்காமல் இருப்பதும், இது குறித்து எதுவும் விளக்கம் அளிக்காமல் அமைதி காத்து வருவது என தொடர்ச்சியாக அவலங்கள் நடந்து வருகிறது. தற்போது தமிழகத்தில் திமுக ஆட்சியில் நிறைய அவலங்கள் நடந்து வரும் நிலையில் இப்படி கோவில் சொத்துக்களை சுரண்டுவது என தொடங்கி ஒரு யானையை பலி கொடுத்தது வரை பல முறைகேடுகள் நடந்து வருகிறது. கோவிலில் இருந்து வரும் வருமானத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒழுங்காக கோவில்களை பராமரிக்காமல் இருப்பதால் இப்படி பல துயரங்கள் ஏற்படுகிறது. இப்படி கோவில் யானைக்கு சம்பவம் நடந்ததை தொடர்ந்து இதெல்லாம் தமிழகத்தில் தற்பொழுது ஆட்சியில் இருப்பவர்கள் அச்சத்துடன் பல பரிகாரங்களை செய்து வருவதாக தகவல்கள் வெளிவருகின்றன. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.